அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு ஒரு டைப் பார்க்கலாம். என்னென்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் சேர்ந்து கொடுக்குறது இதில், சரியா? இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஆல்ரெடி TNPSC test page போட்டுட்ருக்கோம். TNPSC test 4 இன்றைக்கி வரணும். பட் ஒரு சில பேருக்கு இந்த கொஷின் இந்த மாதிரி டைப் கொஷின் எப்படி செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம இதை நடத்தி போட்டுடலாம், ரைட்டுங்களா? நாளைக்கு டெஸ்ட்டு 4 வரும். ரைட், ஓகே. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் 10,000 ரூபாய்க்கு, அதாவது பிரின்சிபல் வந்து 10,000, ரைட்டா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 10%, வருஷம் வந்து 2 வருஷம் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? அப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்காங்க, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கொடுக்காங்க. இப்போ இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க, ரைட்டா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், அந்த ரெண்டுக்கும் உள்ள வட்டிக்குள்ள வித்தியாசம் கேட்டிருக்காங்க. இப்படி கேட்டால் என்ன செய்யணும்னா ஈஸியாக பாருங்கள், 10% அப்படின்னு கொடுத்துட்டாலே என்ன சொல்லணும்னா, நீங்கள் ரெண்டு நம்பர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும். 2 இயர்ஸு 10%னா என்ன நம்பர் ஞாபகம் வைக்கணும்னா, இந்த மெத்தடு பேர் 100 1 மெத்தடு, சரியா? 100 1, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது 100ன்னா என்னென்னா பிரின்சிபல், 1ங்கிறது இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய வட்டியோட வட்டி, அதுதான் நம்ம 1ன்னு வைப்போம், ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ நம்ம தான் கேட்டிருக்காங்க, பிரின்சிபல் நமக்கு 100 இல்லையா, அது என்னது தான் கொடுத்துருக்காங்க, 10,000, ரைட்டு. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள வட்டி வித்தியாசம் கேட்டிருக்காங்க, அதுதான் 1. இப்போ 1 வந்து எவ்வளவு, ரைட்டா? 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல். இப்போ எக்ஸ் இங்கே போயிருக்கும், 1 இங்கே போயிருக்கும். அப்போ x is equal to 1 into 100 100, ரைட்டுங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இப்போ எதுக்கு எப்படி இந்த இது வந்துச்சு அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தான் உங்கள்கிட்ட பாருங்கள். ரைட். இப்போது 10% 2 இயர், ரைட்டா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா 100 1 இந்த மெத்தடு. இதே இது 10% 3 இயரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் கேட்டாச்சுன்னா 1031, ரைட்டா? இந்த ரெண்டு நம்பரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும். டேரெக்டாக போட்டு செம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் வேகமாக, ரைட்டா? ரைட். இது இப்போ எப்படி வந்துச்சுன்னு பாருங்கள். இது 10% மட்டும்தான், ரைட்டுங்களா? சரி, ரைட். இப்போது 10% நம்ம எப்படி எழுதலாம், 10/100ன்னு எழுதுவோமா? அடித்தா எவ்வளோ ஆகும், 1/10, ரைட்டா? இப்போ 1/10னா கீழே இருக்கிறது வந்து பிரின்சிபல், கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது வந்து இன்ட்ரெஸ்ட். சரி, இப்போ ரெண்டாக பிரிச்சுக்கோங்க, பிரின்சிபல் அமௌண்ட்டு பிரிச்சுக்கோங்க. பிரின்சிபல் கீழே இருக்குதா, அப்போ 10. அமௌண்ட்னு என்ன அர்த்தம்னா அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டையும் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து தான். ஓகே, அப்போ 11. இது ஃபஸ்ட் இயர், ஓகேவா? First year.
ஓகேவா? ரெண்டாவது வருஷம்னா அதுக்கு ஸ்கொயர் பண்ணணும். 10 ஸ்கொயரு, இது 11 ஸ்கொயர். 10 ஸ்கொயர் என்ன வரும்? 100. இது 11 ஸ்கொயர் வந்து 121. ரைட்டா? இது அமௌண்ட்டு. அமௌண்ட்னா பிரின்சிபலும் வட்டியும் சேர்த்து. சரி, இந்த 121 நம்ம எப்படி பிரிக்கலாம்? 100 ப்ளஸ்ஸு 21. ரைட்டா? அப்போ அந்த 100ங்கிறது வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டு, அது ஈக்குவல் ஆகிட்டா. அப்போது நமக்கு பிரின்சிபல் வந்து 100, வட்டி வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு? 21. ரைட்டா? அந்த பிரின்சிபலும் வட்டியும் சேர்த்து தான் அமௌண்ட் இல்லையா? ஸோ அப்போ 121. இப்போ 21ங்கிறது தான் வட்டி. சரி, 21 2 1ன்னு எழுதிக்காங்க. இது ஃபஸ்ட்டு வருஷம் கிடைக்கக்கூடிய காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய வட்டி. அப்போ ஃபஸ்ட்டு வருஷம் ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம 2 எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஓகே, நெகிலிஜிபிள். ரெண்டாவது வருஷம் தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து இருக்கும். அதுதான் 1. சரியா? இது ஃபஸ்ட்டு வருஷம், ரெண்டாவது வருஷம். ஸோ நம்ம அதனால தான் நம்ம 1 எடுத்திருக்கோம். ரைட்டா? ரைட். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய வட்டியின் வித்தியாசம் வந்து இதில் வந்து 1 2 வருஷத்துக்கு. ரைட். அடுத்து மூணாவது வருஷம் பாருங்கள். மூணாவது வருஷம் என்ன செய்வோம்? 10, ரெண்டாவது வருஷம் 10 ஸ்கொயர், மூணாவது வருஷம் 10 க்யூபு, மூணாவது வருஷம்னால. அப்போ அமௌண்ட் வந்து 11 க்யூபு. அப்போது இது 10 க்யூப் எவ்வளோ இருக்கும்? 1000. 11 க்யூபு 1331. இதை நம்ம எப்படி எழுதலாம்? 1000 ப்ளஸ் 331. ரைட்டா? ரைட். இப்போது இது பிரின்சிபல் ஆகிட்டா? ஓகே, பிரின்சிபல் வந்து ஒரே அமௌண்ட் வச்சா அப்போது இதுதான் உங்களுக்கு என்னது? வட்டி 331. 3 3 1. இப்போது ஃபஸ்ட் இயரில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய வட்டியும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய வட்டி 1. ஸோ அதனால் இது நமக்கு தேவையில்லை, 3 எடுக்க மாட்டோம், நெகிலிஜிபிள். ரெண்டாவது வருஷம் 3, இதில் டிஃப்ரெண்ட் இருக்கும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா வட்டிக்கு வட்டி பார்ப்போம். மொதல் வருஷத்தில் 2 1 தான், ரெண்டாவது வருஷம் தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வட்டிக்கு வட்டி இருக்கும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் அப்படி கிடையாது. ஸோ ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் எடுத்துக்கிட்டோம், அதுதான் 31. ரைட்டா? இப்போ இந்த ரெண்டு நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 வருஷம்னா என்னென்னு? 100 1. 100னா பிரின்சிபல், 1னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள கிடைக்கக்கூடிய வட்டியின் வித்தியாசம். 3 வருஷம்னா 1000 31. ரைட்டா? ரைட். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக கணக்கு செஞ்சிடலாம். சரி, அடுத்த கொஷின் பாருங்கள். 5000க்கு 10% 2 வருஷத்துக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய வட்டியின் வித்தியாசம் என்னென்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்? 100 1. ரைட்டா? இது பிரின்சிபல், இது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள கிடைக்கக்கூடிய வட்டியின் வித்தியாசம், இதுதான் கேட்டிருக்காங்க. பிரின்சிபல் நமக்கு எவ்வளவு?
பிரின்சிபல் என்ன கொடுத்துருக்கு? பிரின்சிபல் is equal to 5000, rate of percentage 10, வருஷம் வந்து 2, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வட்டியின் வித்தியாசம் கேட்டிருக்காங்க. சரி, இப்போ என்ன சொல்லியிருக்கேன்? 2 வருஷம் 10%னா பிரின்சிபல்னா 100, இந்த வித்தியாசம் வந்து 1. சரி, அப்போ பிரின்சிபல்னா என்னது? 100. அதுதான் இங்கே என்ன கொடுத்துருக்கு? 5000. நமக்கு என்ன கேட்டிருக்கு? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம், அது என்னது? இதை 1. இப்போ 1 is equal to என்ன? 2 0 2 0 கேன்சல். அப்போ எக்ஸ் is equal to 1 50 50, option A. ரைட்டுங்களா? ரைட், அவ்வளோதான், சிம்பிளாக போட்டு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. 20,000க்கு 10% 2 வருஷம். இது நீங்கள் என்ன ஆன்சர் வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டா? நம்ம சொல்லிக் கொடுத்த மெத்தட் படி போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? ரைட்டு. அடுத்த கொஷின், 5000க்கு 10% 3 வருஷம். 3 வருஷம் நான் என்ன சொல்லியிருக்கேன்? பிரின்சிபல் 5000, ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் 10, வருஷம் எவ்வளவு? 3. ரைட்டா? அடுத்து என்ன கேட்டிருக்கு? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டிருக்கு. சரி, 3 வருஷம் என்ன சொல்லியிருக்கு? பிரின்சிபல்னால் என்ன சொல்லியிருக்கேன்? 1000, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு மைனஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் 31. ரைட்டா? ரைட், இதை படிக்க சொல்லியிருக்கேன் இல்லையா? சரி, அப்போ பிரின்சிபல் தான் இங்கே கொடுத்துருக்கு. அப்போ 1000 ஈக்குவல் டு 5000, இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் 31 தான் கேட்டிருக்கு இல்லையா? 31 is equal to எவ்வளவு? ரைட், 2 0 3 0 3 0 கேன்சல். அப்போ எக்ஸ் is equal to 31 into 5 எவ்வளோ வரும்? 31 இன்ட்டு 5 35 150, 31 5 155. ஸோ ஆப்ஷன் பி. ரைட்டா? ரைட், ஓகே. அடுத்த கொஷின், 10,000க்கு 10% 3 வருஷம். ரைட்டா? 10,000க்கு 10% 3 வருஷம். பிரின்சிபல் வந்து எவ்வளவு? 10,000, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 10%, வருஷம் 3. என்ன கேட்டு? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு மைனஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு இதுக்குள்ளே வித்தியாசம் கேட்டிருக்காங்க. ரைட்டா? நம்ம என்ன எழுதணும்? 1000 31 மெத்தடு. 1000னா பிரின்சிபல் என்னது இங்கே என்ன கொடுத்துருக்கு? 10,000. 31 அந்த ரெண்டுக்குள்ளே வித்தியாசம். இப்போ 31 தான் என்னென்னு கேட்டிருக்காங்க. ரைட், 3 0 3 0 கேன்சல். இப்போ எக்ஸ் is equal to 31 into 10 310. ரைட்டா? Option A. நீங்கள் ஃபார்முலாலாம் போட்டு செய்ய வேண்டிய தேவை ஃபார்முலா போட்டு செய்ய வேண்டிய தேவை இருக்காது, ஈஸியாக அப்படி போட்டு செஞ்சிடலாம். ரைட்டுங்களா? ரைட். அடுத்த கொஷின், இது ஹோம்ஒர்க். இதை நம்ம நீங்கள் 20,000க்கு 10% 3 வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வித்தியாசம். இதை நீங்கள் செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட்டா? ரைட், ஓகே. இது செஞ்சுட்டு ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். அடுத்த கொஷின், இந்த கொஷின் பாருங்கள். இப்போ நம்ம நடத்தின வச்சு இந்த 2 வருஷத்துக்கா? சரி, ஓகம் செஞ்சதுக்கு மேலே இன்னொரு கொஷின் நடத்திடலாம். இப்போ இந்த ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் வேறு 5, 6 அந்த மாதிரி கொடுத்தா என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம 10% பார்த்தோம், இப்போ 5% பார்த்து கொடுத்தா என்ன பண்ணலாம்? 5%, அடுத்த வருஷம் பாருங்க, 6% இப்படி கொடுத்தா என்ன பண்ணலாம்? 2 வருஷத்துக்கு. ஓகேவா? இது வந்து 2 வருஷத்துக்கு. பிரின்சிபல் ஆனது 5000, ரேட் பர்சன்டேஜ் 5%, இயர்ஸு 2. இப்போ இந்த மாதிரி கேட்டால் என்ன செய்யுது? ரைட்டா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டிருக்காங்க. ரைட். இப்போது நம்ம வழக்கம் போல் 2 வருஷம்னா இது வந்து என்ன வைப்போம்? 100 வைப்போம். 10%னா 1 வைப்போம் இல்லையா? சரி, இந்த இதில் என்னென்னா பிரின்சிபல் அதே தான், பட்டு இது 1 வராது. என்ன போடணும்னா 0.25. அது எப்படின்னா அடுத்த வருஷம் இதில் சொல்கிறேன் பாருங்கள். பிரின்சிபல் வந்து 100, ரைட், அதுதான் எவ்வளவு? 5000. உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள கிடைக்கக்கூடிய வட்டியின் வித்தியாசம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ 0.25 வந்து எவ்வளவு? ரைட்டா? சரி, இப்போ 2 0க்கு 2 0 கேன்சல். அப்புறம் எக்ஸ் is equal to 50 into 0.25 பெருக்குன்னு எவ்வளோ வரும்? 25 5 5 25 2 5 10 11 12 1 0 0 2 புள்ளி தள்ளி இருக்கணும்னா 2 பாயிண்ட் தள்ளி வைப்போம். அப்போது 12.50. ரைட்டுங்களா? இது எப்படின்னு சொல்லித்தாங்க பாருங்கள். அதாவது 2 வருஷம் ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ நாளும் கேட்கட்டும், 5 6 எப்படின்னா இருக்கட்டும். ஓகேவா? 7 எப்படினாலும் இருக்கலாம். ஓகே. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய வட்டியின் வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டாச்சுன்னா என்ன பண்ணணும்னா பிரின்சிபல் வந்து 100ன்னு வச்சுக்கணும். ரைட்டா? அது எப்போதும் 100 இருக்கும் ரெண்டு வருஷம்னால. ரைட்டா? 3 வருஷம்னா 1000ன்னு வைப்போம், 2 வருஷம்னா 100ன்னு வைப்போம். ரைட், ஓகே. இப்போ என்ன செய்யணும்னா இப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு பாருங்கள்.
ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 5 வச்சுக்கோங்க. அப்போ 5 எத்தனை வருஷம்? 2 வருஷம். இப்போ 2 வருஷம்னா இன்ட்டு 2, இப்போ எவ்வளோ வரும்? 5 2 10. ஓகேவா? 10%. இதே இது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன வரும்னா அதே 5 இன்ட்டு 5% 2 வருஷம் எவ்வளோ வரும்? 10% வரும். பாயிண்ட் வச்சுட்டு என்ன செய்யணும்னா 2 வருஷம்னால 5 ஸ்கொயர் பண்ணுங்கள். இப்போ 5 ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ ஆகும்? 5 ஸ்கொயர், 5 ஸ்கொயரு ஈக்குவல் டு 25. ஸோ 0.25. ஓகேவா? அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா 10%, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா 10.25%. அப்போ நமக்கு என்ன வேணும்? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள கிடைக்கக்கூடிய வட்டியின் வித்தியாசம். அப்போ இது 10.25, இது 10% கழிச்சிருங்க, எவ்வளோ ஆகும்? 0.25. ஸோ அதனால தான் நம்ம 0.25 எடுக்கிறோம். இப்போ 6%னா பாருங்கள், 2 வருஷத்துக்கு 6 2 12, 12% சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கக்கூடிய வட்டி. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய வட்டினா 12% பாயிண்ட்டு, அதாவது ப்ளஸ்ஸு அதுதான் நம்ம பாயிண்ட்னு சொல்லுவோம். சரியா? பாயிண்ட்டு 2 வருஷம்னா 6 ஸ்கொயர், 6 ஸ்கொயர்னு எவ்வளவு? 36. ஓகேவா? அப்போது அந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு வரும்? 12 மைனஸ் புள்ளி 36 மைனஸ் 12% ஈக்குவல் டு எவ்வளோ வரும்? 0.36%. ஓகேவா? 0.36 நம்ம பார்த்தா போதும். ரைட்டா? சரி, இப்போ கொஷின் பாருங்கள். இந்த கொஷின் பாருங்கள். 10,000க்கு பிரின்சிபல் எவ்வளவு? 10,000. ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் 6, வருஷம் வந்து 2. ரைட்டா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டிருக்காங்க. ரைட். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கேன்? பிரின்சிபல்னால் 100. சரியா? பிரின்சிபல் ஈக்குவல் டு நம்ம 100ன்னு வைப்போம். அப்போ 100 ஈக்குவல் டு அதுதான் அந்த 10,000. காம்பவுண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் உள்ள டிஃப்ரெண்ட் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன சொன்னால் நம்ம டேரெக்டாக போட்டுடலாம். 6 ஸ்கொயர் எவ்வளவு? 36. 36 போடக்கூடாது, 0.36 போடணும். ரைட்டா? ஏன் 0.36ன்னு வந்துச்சுன்னு நம்ம நான் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். ஸோ 0.36 ஈக்குவல் டு எவ்வளவு? ரைட்டா? 2 0 2 0 கேன்சல். இப்போ எக்ஸ் is equal to பெருக்கிடுங்க, 3600, 2 புள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. அப்போது எவ்வளவு? 36, ஆப்ஷன் சி. ரைட்டா? ரைட். அடுத்த கொஷின். இந்த கொஷின் ஹோம்ஒர்க்கு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் என்ன ஆன்சர் வருதுன்ட்டு. ரைட்டா? நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் படி செய்யுங்க. ரைட். அடுத்த கொஷின்.
அந்த கொஷின் பாருங்கள். இங்கே என்ன கொடுத்துருக்குன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் கிடைக்கக்கூடிய வட்டியின் வித்தியாசம் கொடுத்துட்டு 3 வருஷத்துக்கு 10%. எந்த தொகை, இதுக்கு முன்னால் நமக்கு தொகை கொடுத்துருந்தாங்க, பிரின்சிபல் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதில் வந்து பிரின்சிபல் கொடுத்துட்டு difference of compound simple interest கேட்டிருந்தாங்க. ஆனால் பட் இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு பிரின்சிபல் வந்து தெரியாது. சரியா? Rate of interest 10, number of years வந்து 3, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து 558. ரைட்டா? என்ன சொல்லிட்டுருக்கேன்? 10%க்கு 3 வருஷம்னா நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? 1000 31 மெத்தேடு. என்ன மெத்தேடு? 1000 31 மெத்தேடு. 1000ங்கிறது வந்து பிரின்சிபல், 31ங்கிறது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வட்டிக்கும் இடைப்பட்ட உள்ள வித்தியாசம். சரி, ஓகே. இப்போ நமக்கு பிரின்சிபல் தான் தெரியாது. அப்போ 1000னா என்னன்னு தெரியாது, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. 31 என்னன்னு தெரியும், அது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வட்டியின் வித்தியாசம் என்னன்னு தெரியும். எவ்வளவு? 558. ஸோ 31 = 558. ரைட்டா? ரைட். இப்போ பாருங்க, ஓ 31 31 18 31 558. அப்போது எக்ஸ் is equal to இந்த 18 இங்கே போயிடும். 18 × 1000 18,000. ரைட்டா? ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி கொஷின் கேட்டால் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இதெல்லாம் அடிக்கடி கேட்குறாங்க, ஆனால் இது செய்ய தெரியாமல் ஃபார்முலா போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது தேவையில்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். ரைட்டா? ரைட். அடுத்த கொஷின், இந்த கொஷின் பாருங்கள். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 9%. ரைட்டா? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 405 2 வருஷத்துக்கு. ஓகேவா? ரைட். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டிருக்காங்க. இல்லை, அது கொடுத்துருக்காங்க 405ன்ட்டு. பிரின்சிபல் கேட்டிருக்காங்க. இந்த difference principal and compound interest compound annually on certain sum of money 2 years per annum is rupees 405. பணம் பிரின்சிபல் வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ரைட். பிரின்சிபல் கேட்டிருக்கு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 9, வருஷம் வந்து 2, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வித்தியாசம் எவ்வளோன்னா 405. ரைட்டா? ரைட். இப்போ எப்படி செய்யணும் பாருங்கள். இது 2 வருஷம், ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் வந்து 9. 2 வருஷம் நம்ம பிரின்சிபல் நம்ம என்ன எடுப்போம்? 100ன்னு எடுப்போம். சரியா? ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் வந்து 9 இருக்குது. 9 நம்ம எப்படி இருக்கணும்? 0.81.
எவ்வளோ எடுக்கணும்? நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் உள்ள வித்தியாசம் நம்ம என்ன எடுக்கணும்? 0.81. ரைட்டா? அதாவது 9 ஸ்கொயர், 9 ஸ்கொயர்னால் 0.81. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னென்ன நடத்தியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ரைட், ஓகேவா? அப்போ பிரின்சிபல் வந்து 100, அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள வேரியேஷன் வந்து எவ்வளோனா 0.81. ஓகேவா? அப்போது 100 ஈக்குவல் டு, அதான் கேட்டிருக்காங்க, பிரின்சிபல் ஈக்குவல் டு தெரியாது, 100 equal to question x, 0.81 நமக்கு எவ்வளவு? 0.81. காம்பவுண்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து 0.81, அது வந்து எவ்வளவு? 405. ரைட்டா? ரைட். இப்போது அடிங்க, இதை பாயிண்ட் இதிலே எடுக்கலாம், இல்லை செஞ்சு முடித்துட்டு கூட நம்ம பாயிண்ட் வச்சுக்கலாம், சேர்த்துக்கலாம். பாயிண்ட் இதில் சேர்க்கக்கூடாதுல, 0 சேர்க்கணும். சரி, ரைட். இல்லை இதில் எடுத்துருங்க. 100 is equal to x, இங்கே 81 ஆக்கிங்க. அப்போ இதுக்கு ஈக்குவல் டு கன்சிடர்னா இங்கே ரெண்டு புள்ளி தள்ளி எடுத்து வச்சனால இங்கே ரெண்டு 0 சேர்த்துருங்க. 40500. ரைட். இப்போ கேன்சல் பண்ணலாமா? 9 9 81, 4 9 36, மீதி 4, 5 9 45, 0 0, ஓர் 9 9, 5 9 45, 0 0. ஸோ அப்போது எக்ஸ் is equal to இந்த 100 இங்கே வந்துடும். 100 இன்ட்டு 100, சரி, 100 இன்ட்டு 500 எவ்வளவு? 50,000. ஸோ பிரின்சிபல் வந்து அமௌண்ட் வந்து 50,000, ஆப்ஷன் ஏ. ரைட்டா? ரைட். இப்போ நம்ம வந்து TNPSC maths class, RRB railway complete class. Complete கிளாஸ்னால் reasoning, maths, general science எல்லாமே. ரைட்டுங்களா? ஜிகே எல்லாமே. இது வந்து கம்ப்ளீட் கிளாஸ். TNPSCக்கு மேக்ஸ் கிளாஸ். அதுக்கப்புறம் TNUSRB constable வரப்போகுது, எஸ்ஐ இப்போ கான்ஸ்டபிள் கால்ஃபர் வரும். ரைட்டா? இதுக்கெல்லாம் நம்ம கிளாஸ் எடுத்து இது வந்து கம்ப்ளீட் கோர்ஸு. TNUSRBலாம் கம்ப்ளீட் கோர்ஸ். இதுக்கு வந்து நம்ம குறைஞ்ச விலையில் கிளாஸ் நடத்தலான் இருக்கோம். ரைட்டுங்களா? TNPSCக்கு மேக்ஸ் மட்டும், இந்த ரெண்டுத்துக்கும் ஃபுல் கம்ப்ளீட் கோர்ஸு குறைஞ்ச விலையில் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஆன்லைன் கிளாஸில் மந்த்லி ஃபீஸ் மட்டும் தான் இருக்கும். ரைட்டா? உங்களுக்கு எனி யாராவது புதுசாக ஃப்ரெஷர்ஸோ இல்லை யார் இருந்தாலும் சரி, பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுக்கலான் இருக்கோம். வேணுங்கவங்க இந்த கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். ரைட்டுங்களா? அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு வாரண்ட்டி கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணதுக்கு நம்ம 100% உங்களுக்கு நம்ம எஃபோர்ட்டு போடலாம். ரைட்டுங்களா? எஃபோர்ட் போடுவோம் கண்டிப்பாக. ஓகேவா? ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதிலலாம் அனுபவம் உள்ள ஆட்கள், சரியா? இந்த ஆர்ஆர்பி எல்லாம் நான் பாஸ் பண்ண ஆட்கள், ரைட்டு, ஓகேவா? அவங்க தான் நடத்த போகிறாங்க. பாஸ் பண்ண ஆள் யாரும் கிடையாது, நான் தான். ஆர்ஆர்பி 5 6 எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். இதில் எஸ்ஐ பாஸ் பண்ணியிருக்கேன், நிறைய எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கோம், ரைட்டுங்களா? ரைட், ஓகே. அது தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா கிளாஸ் வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணலாம். Okay, thank you.